பார்க்க வேண்டியது எது பாவம், யார் பாவி. எதெல்லாம் நம்ம செய்யறோமோ அதெல்லாம் வந்து பாவம். இது நான் ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் பாருங்க. 1 யோவான் 3ஆம் அதிகாரத்துல 4ல இருந்தே நான் வாசிக்கிறேன். பாவம் செய்கிற எவனும் நியாய பிரமாணத்தை மீறுகிறான், நியாய பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். நியாய பிரமாணத்துல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது? இச்சையா இருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, தாயின் தகப்பனை கனம் பண்ணுவாயாக, பிறனுடைய மனைவியை இச்சையாதிருப்பாக, இப்படி நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. கொலை செய்யாதிருப்பாயாகன்னு சொல்லிட்டு, வேற தேவர்களை சேவிக்க கூடாது, அடுத்து உங்களை பொருளை இச்சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு 10 கட்டளைகளாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் நியாய பிரமாணம். ஆனா புதிய ஏற்பாட்டுல நமக்கு ஒரு நியாய பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உன்னிடத்துல நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இதுல ராஜரீக பிரமாணமே நிறைவேறுகிறது, நியாய பிரமாணம் முழுவதுமாக அடங்குகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒருத்தர் நம்ம பகைத்தாலோ, ஒருத்தருடைய மனசை புண்படுத்தினாலோ, அவர்களை அலட்சியப்படுத்தினாலோ, அற்பமா எண்ணினாலோ, இல்ல அவர்களை நம்ம வந்து கடிந்து கொண்டாலோ, வெறுத்தாலோ கூட அது பாவம் என்று வேதம் திட்டமும் தெளிவுமாய் சொல்லுகிறது. ஆனா நம்ம ஒரு சில நேரத்துல என்ன சொல்லுவோம், என்னிடத்துல பாவமே இல்லையே, அதான் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்து இன்றைக்கு நான் கர்த்தரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனே, நான் கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறேனே. ஆனா வேதம் சொல்லுகிறது, நம்மள பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களா இருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னொரு இடத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே 1 யோவான் 1ஆம் அதிகாரத்துல 10வது வசனம் சொல்லுகிறது, நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாய் இருப்போம், அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. இந்த வசனத்தை நல்ல ஒரு ஒரு வரிய தனித்தனியா கவனிச்சு பாருங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நான் பாவமே செய்யலையே, நான் எதுவுமே செய்யலையே. பாவம் எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, பெரிய பெரிய கொலை செஞ்சாதான், கொள்ளை அடிச்சாதான் இதுதான் பாவம் நினைச்சிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன சொற்களின் மிகுதியினால பாவம் இல்லாமல் போகாதுன்னு இருக்கு. நம்ம அதிகமா பேசினாலே அது பாவம். அப்போ நம்ம முக்கியமா என்னன்னா, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருந்தால் அவர் நம்ம நீதியை குறித்து நியாயத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார். நீ செய்யறது பாவம், நீ செய்யறது தப்பு, நீ செய்யறது சரின்னு சொல்லி நமக்குள்ள இருந்து ஒரு நல்ல உணர்வை தருவார். அதுவே நம்மளை வந்து சரியான பாதையில நடத்தக்கூடியதா இருக்கும். அதுதான் சொல்லுது, நான் பாவமே செய்யலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ கர்த்தர் பொய் சொல்றாரா, இல்ல பரிசுத்த ஆவியானவர் பொய் சொல்றாரா? நம்ம அவரே குற்றப்படுத்துகிறவர்களாக காணப்படுகிறோம். எனவே தேவ பிள்ளைகளை நம்ம என்ன பண்ணணும், முக்கியமா வந்து பாவத்தை விட்டு விலகி ஓடணும். இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இதுலயே 6வது வசனம் பாருங்க, அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை, பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. எவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. பாவம்